Hi hi hello வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு வெளிக்கிட்டோம். எங்க அஸ்மி?
இரவு நேரத்துல
இரவு நேரத்தில் எங்கே வெளிக்கிட்டோம்?
கொழும்பு போகிறோம்.
கொழும்பு போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான், தங்கச்சி, தம்பி, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேஷன் அம்மா, மற்ற வந்து டிரைவர் வந்து என்னுடைய தம்பி தான், பிஎன் தம்பி, எல்லாருமே வந்து கொழும்பு போக போகிறோம். லோஜியன் நாட்டை லோஜியன் நாட்டை போயிட்டு நாளை போயிட்டு நாளைக்கு இன்றைக்கு போய் நாளைக்கு நின்று நாளண்டைக்கு நைட் வந்துடுவோம். இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம். அதில் தான் வாயில் இருக்கு, அது எல்லாத்தையும் தான் வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன அஸ்மி, நாங்கள் போயக்குள்ள என்ன செய்கிறோம், எது செய்கிறோம், யார் யார் போகிறோம் என்றதெல்லாம் பார்ப்போம். ஓகே, வாங்க போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை தங்கச்சி எங்கள் இருட்டாக தான் இருக்கும்பா, காருக்குள்ளே இருட்டாக இருக்குது. எங்கள் லட்சுமி அம்மா, இங்கால பைசன், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேசன், அங்கால என்னுடைய தம்பி, இவ்வளோ தான் போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, இங்கே பாருங்க ஆக்களை.
கையை விடுங்க.
என்ன இங்கே கையை வரேன், என்ன என்ன செய்றீங்க? இதில் கடையில் இதை வாங்கி கொண்டிருக்கணும். என்ன செய்றீங்க? என்ன கையை அமர்த்த கூட காரை அங்கே பாருங்க. சுவேசன் அங்கே அஸ்மி இவங்க ஏதோ கடையில் போய் ஏதோ சாப்பிட வாங்க போகிறாங்களாம்னு வாங்குறாங்க. ஓகே, என்ன வாங்கியிருக்கிறீங்க?
பிஸ்கெட்டும் ஒரு ஸ்டிக்கும் மைலாவும்.
பிஸ்கெட்டும். ஆ ஓகே, நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க? அவர் பார்க்கிறார், உங்களுக்கு தான் வாங்கியிருக்கு. அதுக்குள்ள
அதான் மைதா பக்கம் இல்லையா, அதான் இது வாங்கியிருக்கிறேன் மைதா பிஸ்கெட்.
மைலோ இல்லையண்டு ஏதோ பிஸ்கெட்டும் ஏதோ வாங்கியிருக்கணும். ஓகே, ஆ சரி, ஓகே.
ஸ்டிக்மா ஸ்டிக் திறக்கலாது.
திறக்கலாது.
குடிக்க போறீங்களா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நைட்டு இரவு தானே வெளிக்கிட்டது. இரவு சாப்பாடு சாப்பிடல. இப்போ எல்லாருமா வந்து எந்த இடம் இது? மதவாச்சியில வந்து சாப்பிட போறோம் நைட் சாப்பாடு. வாங்க போய் சாப்பிடுவோம், வாங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து ஒரு கடைக்கு சாப்பிட வந்திருக்கோம். என்ன கடை? சமீரியா ஹோட்டல். சாப்பிடுவோம். இந்த கடைக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம். கலர் கலராக இருக்கு, கலர் கலராக இருக்குது.
வேடி இருக்குது.
ஓ, பராட்டா சிக்கன் கறி.
என்னைய காட்டு, என்னைய காட்டு, நான் சொல்லி போட்டு
ஏன் இறைச்சி பேர்கருக்கு ஏன் இறைச்சி கறி பேர்கரியா?
உங்களை காட்டிட்டே இருக்கும்.
சரியா?
ஆ அப்படியா?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து நாங்க நைட் சாப்பாடு சாப்பிட வந்திருக்கோம். மதவாச்சியில தான் ஒரு கடையில வந்திருக்கிறோம்.
நீங்கள் காணுமா உங்களுக்கு பரோட்டான்னு சாப்பிடுவீங்க?
கடையை பார்க்க நல்லா இருக்கு, சாப்பாடு எப்படி இருக்குன்னு நாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்றோம். இவங்க எல்லாருமே வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
சாப்பிடுங்க.
நான் வந்து சோறு, அம்மா வந்து வார வழியிலேயே வந்து சத்தி எடுத்துட்டா, அதனால வந்து டீ மட்டும் சொல்லியிருக்கிறேன். இந்த பாருங்க அஸ்மியா, என்ன சாப்பிடுறீங்க? சாப்பிட முடிக்கணும் இன்றைக்கு.
நீ ஊ கதை கதைக்கும்.
வாயை பார்க்க ஒரு மாதிரி கிடக்கு. பைசா வேணுமா? பர்கர் வேணாமா? அப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
நிம்மதி.
மீன் பொரியல் வேணுமா? ஓகே
இங்கேயே கடையில் போட்டு விட்டுட்டு போயிடுறேன்.
அதான் பஸ்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு வந்துட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னாலே இந்த சிக்கன் கறி, மீன் கறி எல்லாமே வந்து ஒரு ஒரு கருப்பு கலர்ல தான் இருக்கும்.
என்ன பெரிய வாங்க.
என்னன்னு சொன்னா அவங்க அந்த தூளை வந்து வறுத்து போட்டு போறதால.
காணும் சொல்லக்கூடாது, காணும் சொல்லக்கூடாது.
சிக்கன் சாப்பிடல நீங்க? ஓகே பாருங்க,
அட இன்னும் பெருசு தான் தரேன் மீன்
மேய்க்கிறது இதை நான் சாப்பிடுவேன்.
சரி சாப்பிடு நீ.
அப்ப எனக்கு போட்டு தாங்க, நாங்க சாப்பிட்டு சாப்பிடுறோம்.
அங்கால அவர் மீன் பொரியல் சொன்னவர், மீன் பொரியல் சாப்பிடுறது.
நான் சாப்பிடணும்.
பிரியன் வாங்க இப்படி திரும்பி. ஓகே பாருங்க, எல்லாரும் இப்ப வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். சாப்பாடு வந்துட்டு பாப்போம் நல்லா இருக்குதா என்ன மாதிரி. ஒரு தரம் இங்க வெக்கப்பட வேணாம் சாப்பாட்டுக்கு.
சரி ரொட்டியை சாப்பிடுங்கண்ணா. வீடியோ ரொட்டா ரொட்டியா?
ஓகே, கறி எப்படி இருக்கு சேசன்?
பரவாயில்ல.
பரவாயில்ல, சேசனுக்கு எப்பயுமே பரவாயில்ல தான்.
சிக்கன் சிக்கன் ஆ கடவுளே, அந்த புளியை கொஞ்சம் சாப்பிட்டு போகணும்.
ஓகே,
ம்
என்னுடைய சாப்பாடு வருது. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்துட்டு பாருங்க என்ன சாப்பாடுண்டு. சம்பல், கத்தரிக்காய் சம்பல், பருப்பு, ஈரப்பிலாக்கா, சிக்கன், இது உருளைக்கிழங்கு. ஓகே, எங்க போனாலும் எனக்கு சாப்பாடு தான் வேணும். அதாவது சோறு. சோறு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு கேளுங்க சாப்பாடு.
இது எப்படி இருக்கு சாப்பாடு?
கறி ஓகே, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம் கறி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பிரியன் பிரியன் தான் சாப்பிடுப்ப.
அவங்க அரைச்சி இது மாதிரி காட்டுவாங்க, தூள் வேறு மாதிரி.
அவங்க அவங்க வந்து தூள் வந்து சேசன் வறுத்தும் போடுறது இந்த கலர் வாரத்துக்கு. ஆ டீ டீ ஆமா ஆ உண்மையா நல்லா இருக்கு.
நீ சொல்லு. ஏய் நீ சாப்பிட
ஓகே, உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு டேஸ்டா இருக்கு. நீங்க நினைக்கலாம் என்னடா போற இடம் எல்லாம் டேஸ்டா இருக்கு டேஸ்டா இருக்குன்றதால உண்மையா சாப்பாடு நல்லா இருக்கு.
தலையை எடுக்கணுமா?
அது வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு கறி எல்லாம்.
போட்டு விட போகிறோம் பாராட்டியா? டேய் அது உடுப்பெல்லாம் வேற மணக்க முடியும்.
இவன் இவன்
சாப்பாடு சம்பல் சாப்பிடணும்.
நல்லா
கத்தரிக்காய் சம்பல் நல்லா இருக்கு. உண்மையா வேற லெவலில் இருக்கு.
ம்
ஆ சம்பல் சம்பல் சாப்பிடாங்க, சாப்பிடல
அம்மா கொஞ்சம் கொடு.
அம்மா சாப்பிடுங்க.
இப்போ இதை தான் கத்தியே தரலவா?
ஓ
வேணாம் என்ன
வேற லெவல்ல இருக்கு சாப்பாடு உண்மையா. சாப்பிடுவோம். ம் எல்லாரும் சாப்பிடுவோம் பாருங்க. பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க என்ன சாப்பிட்டோம். இப்போ வந்து போக போறோம், வழிக்கிட போறோம். போய் டீயை குடிச்சிட்டு வந்துட மாட்டா. சரி, இடையில ஒரு இடம் நிப்பாட்ட மாட்டேறாம், இடையில ஒரு ஒரு இடம் நிப்பாட்ட மாட்டேறாம். ஏன் ஏ கொழும்பு பஸ் மாதிரி தான் ஒரு இடத்துல மட்டும் தான் நிப்பாட்டிக்கணும்.
நேரடியா நேரடியாக போக வேண்டிய கொழும்பு
என்னடா அப்ப இது, நாங்க ஒரு சொந்த வாகனம், அதாவது வந்து வாகனங்கள்ல வந்தாலும் வந்து நிப்பாட்ட மாட்டாங்கன்னு என்ன கதை? இடையில மாங்காய் இருக்கும், தேங்காய் இருக்கும், அதெல்லாம் வாங்கி தரணும்.
டிரைவரை சொன்னா நிப்பாட்டி தானே, நீ டிரைவர்கிட்ட சொல்லு.
கிராமங்கள்ல இருக்கா சார்?
இங்கே டிரைவர் சொல்றீங்க தம்பியை பார்த்து. இப்போதைக்கு அவர் டிரைவர் அப்படியே சொல்றீங்க.
ஓ ஓடுற அது தான் சொன்னான் தம்பி.
ஓகே போவோம்.
இது சா என்ன மாதிரி சாப்பாடுலாம் நல்லா இருக்கா?
டேஸ்டா இருக்கு சாப்பாடு, உண்மையான நல்லா இருக்கு சாப்பாடு, வேற லெவல் சாப்பாடு.
டேஸ்ட்டு ஆ எனக்கு தான் வழியாக சாப்பிட கொடுத்துருக்கீங்க சொல்கிறேன்.
உங்களுக்கு சோறு சோறு கறி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஓகே போவோமே. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பிட்டு வந்துட்டேன்.
நடந்து வருவாமா?
இப்ப தங்கச்சியை கேட்டா என்னன்னு சொன்னா இதுல பேர் நானே மறந்துட்டேன்.
லெவரியா?
வெவரியா இல்லை, இது இது வேற பேர், ஏதோ ஒரு பேர் சொன்னேன் மறந்து போனேன்.
ஆ
பேர் தெரிஞ்சா போன் பண்ணுங்க. இது சாப்பிடையாமன்னு சொல்லி வாங்க கேள்விப்பட்டேன். நான் சாப்பிட்டுக்கேன், ஆனா பேர் மறந்து போனேன். பேரும் ஞாபகத்துக்கு வருதே இல்லை.
நம்ம தாங்க நான் இருக்க சாப்பிட்டு பார்ப்போம்.
கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா பாருங்க.
இடியப்பம் மாதிரி கிடக்கு.
இடியாப்பம் மாதிரி தான் சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருக்கா?
என்ன ஐஸ்கிரீம்?
என்னது
லவுக்கு
சாப்பிடு பாருங்க.
நல்லா இருக்கா?
சாப்பிடு நீ நல்லா இருக்கா?
ஓ டேஸ்டாக இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
இங்க ஆள் விளையாட
ஓகே வாங்கிட்டேன். இனி வந்து நாங்கள் இப்போ நேரடியாக அங்கே வந்து கொழும்பு கொண்டு இறக்க போகிறாங்களா மேலன்னு சொன்னால் வேற ஒரு இடத்துல நிப்பாட்ட மாட்டாங்களாம், கொழும்பு பஸ் மாதிரி போகிறதானா.
என்ன இது இது போட்டுக்கு.
ஓகே வாங்க போவோம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்துட்டு அப்படியே இதில் நைட் கடைக்கு வந்து நாங்கள் வந்து கோப்பி குடிக்கிறோம். சம்பவம் என்னன்னு சொன்னால் சம்பவம் சரிக்கன் சம்பவம் சரிக்கிட்டேன்னு தான் சொல்லணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற வழி ஃபுல்லாக வந்து காரை நிப்பாட்டிட்டு தான் போக போகிறாங்க. என்னன்னு சொன்னால் எனக்கு வயிற்றோட்டம் வாங்கிட்டு சரி இதை அப்படியே சுற்றி காட்டுங்க.
இந்த இது எடுக்க சொல்லுங்க. ஐயோ ஐயோ.
இஞ்சி பாருங்க, இஞ்சால சோடிச்சு ஏன்னு தெரியல. ஏன் சேசன் சாமந்தியை விடுங்களோட பாருங்க
ஹோட்டலில் சாப்பிடு
ரோட்டில் செய்ய போறாங்க.
படியா
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து சரியாக ஒன்று இருபத்தி ஐந்து. நாங்கள் இப்போ வந்து ஏர்போர்ட் சந்தியில் நிற்கிறோம். கிளம்புங்கள் கிளம்புங்கள். இப்போ அதில் ஒரு பாச சாப்பாடு மண்ணாக்களை கட்டி கொண்டு போக போகிறோம். வந்துட்டுடம் இந்த இதுக்குள்ள தான் போகிறோம் ஏர்போர்ட்டுக்கு.
மேலே போனால் கொண்டு வந்து
ஓகே,
ஓகே, வந்தாச்சு மாமா விட்டாண்டா சரி.
வந்துட்டீங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம்.
இது கூட்டம்
ஓகே, வந்துட்டோம். இப்போ
அம்மா அந்த ஃபோனை தங்க, நான் வச்சிருக்கேன். கவரிங்
ஓ முள்ளுக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நைட் வந்து நாங்கள் இப்போ வந்து விடிஞ்சிட்டு அண்ணாக்கள் வந்து வேலைக்கு போயிட்டினாங்க. என்னன்னு சொன்னால் அண்ணாக்களுக்கு வேலையில லீவ் எடுக்கலாதாம்.
வேணுமா? ஆ காணுமா?
அண்ணா தம்பியாக்கள்லாம் வேலைக்கு போயிட்டினா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ் ஆகும். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்படியே வந்து நாங்கள் வந்து அம்மா நெக்ஸ்ட் அமௌண்ட் போட்டு தந்திருக்கா குளிக்கிறோம். எல்லாருமா வடிவா வந்துட்டேன். இனி வந்து நீ எங்க எங்க எல்லாம் போறோம்னு சொல்லி இனி இனி வீடியோக்களில் பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நான் வீடியோ தொடக்க வந்து சொல்லல, நாங்க ஏன் போறோம் என்னத்துக்கு போறோம்னு ஒட்டு ஒன்றுமே உங்களுக்கு சொல்லல. நீங்க வந்து நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீங்க வந்து இருந்து இனி வரும் வீடியோக்கள்ல வந்து பாருங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இவா ஃபர்ஸ்ட் டைம் கொழும்பு வரேன்னு முதல் வந்ததே இல்லை சின்னல இருந்து. பாத்தீங்கன்னு சொன்னா இவ வந்து முதல் தடவையா வந்து கொழும்பு வந்திருக்கிறா. அவாக்கு வந்து கொழும்பு வர சரியான விருப்பம். அவ வந்திருக்கிறோம் எல்லாருமே. இன்னொரு விஷயம், வார வழியில வடிவா சாப்பிட்டு வடிவா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா வந்து என்ன சொன்னா இடையில அந்த சாப்பாடோ இல்லாட்டி வீட்டு சாப்பாடோ தெரியல, அம்மா சமைச்ச சாப்பாடோ தெரியல, எனக்கு வயிற்றுக்கு பிரச்சனையா கொடுத்துட்டு
ஓமாம்மா, இருபத்தாறு இருபத்தேழு வருஷமா சாப்பிட்டு வயிற்று கொடுக்கிறேன். இப்போ நேற்று வேலையில சாப்பிட்டு தான் வயிற்று கெடுது.
சரியா தெரியல. கடை சாப்பாடு நல்லா இருந்தது, ஆனா வயிற்று என்னன்னு சொல்றது வயிற்றுக்கு பிரச்சனையா போயிட்டு. இன்னொரு விஷயம் ஓகே, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அதான் அந்த சாப்பாடு வந்து இடையில வயிற்று பிரச்சனையாக்கிட்டு என்ன செய்யறது என்ன சொல்றது, கொழும்பு வரும் வழியில் எனக்கு நடந்த பிரச்சனை தான் சொல்லணும். ஒரு மாதிரி சமாளிச்சு வந்து சேர்ந்துட்டேன். வந்து வடிவா எல்லாரும் நித்திர கொண்டுட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இனி வந்து எங்க வலிக்கிற மாதிரி தான் சொன்னேன், சொல்ல மாட்டேன், வடிவ வீடியோக்கள்ல பாருங்கண்டு. இப்ப வடிவா வந்து வெளிக்கிட்டு வர போறோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க நல்லபடியா வந்து சேர்ந்து இன்றைக்கு அடுத்த நாள் நாங்க வந்து இங்க இப்ப வந்து வேற ஒரு இடத்துக்கு போறோம். அதை வந்து நீங்க எங்களுடைய இனி வரும் வீடியோக்கள்ல பாருங்க. அதோட வந்து என்னன்னு சொல்றது உண்மையா சந்தோஷம். ஓகே, போவோமா? போவோமே எல்லாரும் பேஷன் போவோமே, போவோமா அஸ்மி? ஆ எங்க என்றா பார்க்கட்டும், சரியா?
நாங்கள் கிளம்புறோம்.
ஓகே, இப்போ வந்து நாங்க போக போறோம். ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம்.
ஆ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் சொன்னேன் நான் வரும்போது.
இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
ஆ சரி.
நான் உங்கள் விதுசா. நீங்க பாய் சொல்லுங்க. நீங்க
நான் நான் ஒரு உங்களை
அஸ்னி. Okay, bye.
பாய்.